திருநெல்வேலியில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தென்காசி அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு 100 பிராமணர்கள் இருந்துட்டுருக்கா. அங்கே வாய்க்கால் நல்லா சமுத்திரமாக சமிருத்தியாக தண்ணி ஓடின்னு இருக்கு. வயல் தண்ணி நிறைய இருக்குது அப்படிங்கிறதுனால வயல் மரங்கள்லாம் நன்னா எல்லா மரங்களும் மாமரம், வாழை மரம், தென்னை மரம், பலா மரம் அப்படின்னு புங்க மரம், வேப்ப மரம், எல்லா மரங்களும் நல்லா செழிச்சு நல்லா குளு குளுன்னு இருக்குமா அந்த ஊர். அப்படி இருக்கிற போது அதுக்கு என்ன காரணம் அந்த மாதிரி இருக்குது? ஏன்னா வாழ மரங்களெல்லாம் வெட்டுறதில்ல, ஆறு குளங்கள் அதெல்லாம் துத்து போகும்படி வச்சுக்கல. இன்னொன்று, மரங்களெல்லாம் வெட்டக்கூடாது. மரங்கள்லாம் நல்லா செழிச்சு இருக்கிற மரங்களெல்லாம் வெட்டுறதும் கிணறுகளை துத்தி அடிக்கிறதும் பாவம். அந்த மாதிரியான காரியங்கள்லாம் அவள்லாம் செய்யாதனால அந்த ஊரில் நல்லா தண்ணி சமிருத்தியாக இருந்துட்டுருக்கு. மாதம் மும்மாறி மழையும் பொழிஞ்சுன்னு இருக்கான் அங்கே. அதனால ஆண்டாள் சொல்லியிருக்கா இல்லையா, ஆழி மழை கண்ணால், அதை மாதிரி நல்லா மழை பொழிஞ்சு நல்லா தண்ணி சமிருத்தியாக இருந்துட்டுருக்கு. இப்படி இருந்துட்டுருக்கிற போது அங்கே ஒரு ஆற்றுல ஒரு நாள் தவசம். அந்த தவசத்துக்கு அந்த ஆற்று மாமி ஆற்றுக்குள்ளே தளிப்பு பண்ணுற உள்ள காரியம் பண்ணின்னு இருக்கா. அப்போது அங்கே வாத்துக்கு பிராமணர்த்தத்துக்கு வர வேண்டிய சுவாமிகள் 2 பேர் வரதில் ஒருத்தர் வந்துவிட்டார், இன்னொருத்தர் வரலை. பண்ணி வைக்கிறதுக்கு சாஸ்திரிகளும் வந்துவிட்டார். வந்தாச்சுன்னா இன்னொருத்தர் வரக்காணுமே அப்படின்னுட்டு சாஸ்திரிகளுக்கு ஒரே சஞ்சலமாக இருந்துட்டுருக்கார். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, மணியும் 10 ஆயிடுத்தே அப்படின்னு யோசிக்கிறார். அப்படி யோசிக்கிற பொழுது அந்த மாமி அங்கேருந்து தளி பண்ணுற உள்ளேருந்து வர வெளியில் வந்துட்டு நன்னா இந்த மாதிரி கவலைப்பட்டு இருக்கிறத பார்த்துட்டு, நீங்கள் வந்து இந்த ஊரில் வேறு யாருமே வரவும் மாட்டாளே, என்ன பண்ணுறது, இன்னொரு சுவாமிகளை காணுமே காணுமேன்னு தவிக்கிறார். அப்போ அந்த மாமி சொல்கிறா, ஒரு 4 ஆண் தள்ளி புதுசாக ஒருத்தர் வந்திருக்கார், அவர் அண்ணா நன்னா நன்னா சொரூபத்தோட டெய்லி காரில் போகிறார், பார்க்குறேன், அவரை வேணால் நீங்கள் கேளுங்களே அப்படின்னு மாமி ஐடியா கொடுத்தா. உடனே அவர் சாஸ்திரிகள் சொல்கிறார், புதுசாக வந்திருக்கான்னு சொல்லி எப்படி கேட்க முடியும் அப்படின்னு கேட்குறார், இழுக்கிறார். இல்லை இல்லை பரவாயில்ல, நீங்கள் போய் கேட்டு பாருங்களேன், அவள் என்ன சொல்கிறா பார்க்கலாம் அப்படிங்கிற அந்த மாமி. சரின்னு இந்த சாஸ்திரிகள் அந்த புதுசாக வந்தவராத்துக்கு போய் மாமா மாமான்னு கூப்பிட்றார். உள்ளேருந்து வரார் ஒரு மாமா. அவர் அண்ணா சுரூபத்தோடு இருந்துன்னு இருக்கார். அப்போது உள்ளே வர சொல்கிறார், உட்கார சொல்கிறார். சரின்னு அவர் சாஸ்திரிகள் உள்ளே போய் உட்கார்றார். உட்காந்ததும் என்ன விஷயமா வந்திருக்கேள் அப்படின்னு கேட்குறார் புதுசாக வந்திருக்கிறவர். அப்போது இந்த மாதிரி வாரத்தில் ஸ்ரார்த்தம், 2 பேரில் ஒருத்தர் தான் வந்திருக்கார், இன்னொருத்தருக்கு வர முடியாத சந்தர்ப்பமாக அவள் அம்மா இதை மாதிரி கீழே விழுந்து அவர் ஆஸ்பத்திரியில் இருக்கும்படி இருக்குது, அதனால் நீங்கள் வந்து இருந்து நடத்தி தர முடியுமா தவசத்தை அப்படின்னு கேட்குறார். அப்போ அவர் சொல்கிறார், சரி உடனே வரேனே, நீங்கள் போயிட்டே இருங்கோ, நான் அதுக்குள்ளேயும் மடியாக வந்துடுறேன் அப்படிங்கிறார். சொன்னதும் ஒரே சந்தோஷம் அந்த சாஸ்திரிகளுக்கு. சொன்னதும் சரி அப்படின்னுட்டு ஹாப்பியாக வரும். இப்போது சிரார்த்தம் பண்ணிக்கிறாத்துக்கு வரார். வந்ததும் அவாக்கிட்ட சொல்கிறார், இந்த மாதிரி சொன்ன உடனே அவர் உடனே வரேன்னு சொல்லிட்டார் அப்படின்னுட்டு கிடுகிடுன்னு வேலையெல்லாம் கவனிக்கிறா. எல்லாரும் அவ அவ பண்ண வேண்டிய காரியங்களெல்லாம் கவனிக்கிறா. அவரும் அங்கேருந்து ஸ்வரூபத்தோட சித்தமாக வந்தார். புதுசாக வந்திருக்கிறவர். எல்லாம் சிராத்தமாச்சு, அவருக்கு கொடுக்க வேண்டிய தட்சணை எல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணியாச்சு. பண்ணினதும் ரொம்பவும் நன்றி, நல்லபடியாக இந்த சிராத்தத்தை முடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்கிறார். சொன்ன உடனே அவரும் சரி அப்படின்ட்டு எழுந்திருக்கிறார் கிளம்புறதுக்கு. அப்போது நீங்கள் யார் என்னன்னு சொல்லலையே அப்படின்னு கேட்குறார். அப்போ அவர் சொல்கிறார், இந்த மாதிரி சிரார்த்தமெல்லாம் இருந்தது அப்படின்னா நான் சாப்பிட வரமாட்டேன், சுவாமிகளாக இருக்க மாட்டேன் அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடாது, அந்த மாதிரி சொன்னாலே பாவம் அது அப்படின்னுட்டு சொல்லிட்டு நீங்கள் யாருன்னு கேட்குறார். நான் வந்து இங்கே அதுக்கு முந்தைய அவர் என்ன பண்ணுறார், தட்சணையை வாங்கிக்கிறார். வாங்கின்னுட்டு இங்கே ஏதானும் பிராமண சமாஜம் ஏதானும் இருக்கா அப்படின்னு கேட்குறார். கேட்டதும் இருக்குது, அதுக்கு நான் தான் செக்ரட்டரி அப்படிங்கிறார் அந்த சாஸ்திரிகள். அப்போது அவர் என்ன பண்ணினார், தன் வாங்கின அந்த இது பைசா கொடு தட்சிணை இருக்கு இல்லையோ, அந்த தட்சிணையோட மேலே ஒரு 500 ரூபாயும் போட்டு இது வந்து நான் கொடுத்ததா இருக்கட்டும் சமாஜத்துக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டார். கொடுத்த உடனே அவளுக்கெல்லாம் என்னது தட்சிணையையும் கொடுத்து அதுக்கு மேலேயும் 500 ரூபா கொடுக்குறாரு இவர் அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கிறார். நீங்கள் யாரு என்ன அப்படின்ட்டு கேட்குறார். அப்பா அவர் சொல்கிறார், நான் இங்கே புதுசாக வந்திருக்கேன், நான் திருநெல்வேலிக்கு கலெக்டர், ஆனால் இப்போ இல்லை, நான் ஏற்கனவே இங்கே கலெக்டராக இருந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே அவளுக்கெல்லாம் ஒரே ஷாக்காக எடுத்து, என்னது இவ்வளோ பெரிய போஸ்டில் இருந்தவர் நாங்கள் கூட்ட மாத்திரத்தில் உடனே வந்திருக்கேளே அப்படின்னு அவளுக்கெல்லாம் ஒரே அதிர்ச்சியாக வேற இருந்திருக்கு. இருந்தாலும் அவ பரவாயில்ல, இவ்வளவு பெரியவராக இருந்தாலும் நாங்கள் கூட்டத்துக்கு எங்களுக்கு இந்த தவசத்தை நல்லபடியாக நடத்தி கொடுத்தேன்னுட்டு திருப்பி அவருக்கு நன்றி சொல்லி அவளுக்கெல்லாம் கண்ணில் தண்ணியே வந்துடுத்து. இந்த மாதிரி இவ்வளவு பெரிய போஸ்டில் இருந்தவர் இப்படி வந்திருக்காரே அப்படின்னு. அதை மாதிரி நம்மளும் நமக்கு ஆற்றுக்கு சுவாமிகள் வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குற மாதிரி யாரானும் கூப்பிடுற பொழுதும் நம்மளும் மாட்டேன்னு சொல்லாமல் ஏற்றுக்கணுமா அந்த போஸ்ட்டை. அது மாதிரி பண்ணலை அப்படின்னா அதுவும் பாவம். மரங்களை வெட்டுறதோ இந்த கிணறுகளை துத்து அடிக்கிறதோ அதெல்லாமும் பாவம்தான். அந்த மாதிரியான இதெல்லாம் செய்யாமல் நம்மளும் பிராமணர்கள் என்ன பண்ணணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இருந்துண்டு நம்மளால் 4 பேருக்கு நன்மை பயக்கும்படி நடந்துப்போம். நம்ம எவ்வளோ பெரிய போஸ்டில் இருந்தால் கூட ரிட்டையர் ஆயாச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்மளுடைய இதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிறது தான் இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஓகே.